மைதா மாவு ரவையும் வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா மாவு, ரவை, நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், ஆப்ப சோட்டா மாவு. இவ ரவை சேர்த்துக்கலாம் ஒரு கிண்ணத்தில். 2 கப்பு மைதா மாவு, 1 கப்பு ரவை, நாட்டு சர்க்கரை 1 கப்பு, ஆப்ப சோட்டா மாவு கொஞ்சோண்டு, பெரிய வாழைப்பழம் இருந்தால் 2, சின்ன வாழைப்பழம் இருந்தால் 3. 2 கப்பு மைதா சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கோ. அந்த வாழைப்பழம், மைதா மாவு, ரவை, வெல்லம் எல்லாத்தையும் பிசைஞ்சு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி இதை மாதிரி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக எடுத்து அதில் எண்ணெயில் போட்டுருங்க. காஞ்ச பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டுட்டு ரவை போட்டு பிசைஞ்சிடணும். ஊரெல்லாம் வைக்கக்கூடாது. இதுவே மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிடுது. முந்திரி திராட்சையே வேண்டாம். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, அதை அப்படியே திருப்பி போடுங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்பி போட்டு அந்த சைடை வெந்துட்டோம். வெந்த பிறகு எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு. இதை எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். ரொம்ப வேகமாக வைக்காதீங்க, மாவு உள்ளே வேகாது. அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. இதை மாதிரி எண்ணெயை இருத்துட்டு எடுங்க. கொஞ்ச நேரம் அப்படி இருந்தீங்கன்னா எண்ணெய் இருந்துடும். எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வச்சுருங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரவை ஊற வைக்காமல் போட்டதுனால ரொம்ப மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.